பொய் பிரச்சாரத்தில் தற்போதைய அரசாங்கம் ராஜபக்ச குற்றச்சாட்டு ராஜபக்ச் நடிகர் நிகழ்வு ஷாருகானின் தமிழர்களுடனான அரசாங்கத்தின் நகர்வு விடுதலை புலிகளை காரணம் காட்டும் புலிகளால் கொல்லப்பட்ட ஸ்ரீலங்கா ராணுவ வீரர்கள் சர்ச்சையை பிறப்பிய விரைவு கைது மகாநாயக தேரனிடம் சரணடைந்த மகிழ்ந்த மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் செல்வாவிற்கு தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்புரிமை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தன சமூக ஊடகங்களில் இது தொடர்பிலான பல பதிவுகள் வெளியிடப்பட்டிருந்தன நிதி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய ஆராய்ச்சி அண்மையில் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஊடாக நியமிக்கப்பட்ட ஹர்ஷன தற்போதைய நிதி அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் இதனால் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு நியமிக்கப்படுவார் என தகவல் வெளியாகியிருந்தது எனினும் தாம் நாடாளுமன்ற ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று சில்வா தெரிவித்துள்ளார் மேலும் ஏற்கனவே தேசிய பட்டியல் உறுப்பு பரிந்துரை செய்யப்பட்ட ஒருவர் இந்த வெற்றிடத்திற்காக நியமிக்கப்படுவார் என கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன அரசாங்கம் பொய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார் தற்போதைய அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவு ஏற்ற முடியாத நிலையில் உருவாகியுள்ளதாகவும் தற்போதைய அரசாங்கம் வழங்கியுள்ள வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத நிலை உருவாகியுள்ளது எனவும் தனது பிள்ளைகளை மூடி மறைப்பதற்காக பொய்யான தகவல்களை பிரச்சாரம் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச தனது குடும்ப உறுப்பினர்களை கைது செய்வதனை தடுக்க மகாநாயகத் தேரிடம் ஒத்துழைப்பை நாடுவதாக சில போலி பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு வருகின்றது எனினும் இந்த பிரச்சாரங்களில் எந்தவிதமான உண்மையும் கிடையாது என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் இந்த பிரச்சாரமானது பௌத்த மகாநாயக தேரர்களுக்கு செய்யும் அபகீர்த்தியாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இதற்கு முன்னர் நீதிபதிகள் தொடர்பில் இவ்வாறு அரசாங்க பொய்யான தகவல்களை சமூகமயப்படுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் தமது குடும்ப உறுப்பினர்கள் விசாரணைகளுக்கு அஞ்சுவது கிடையாது எனவும் அவர் விசாரணைகளின் போது விசேடு சலுகையோ அல்லது அனுசரணையோ எதிர்பார்க்கப்படவில்லை எனவும் நீதிமன்றத்தின் மீது பூரண நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் அதேவேளை முன்னாள் ஜனாதிபதியின் துணைவியான சிறந்த ராஜபக்சவை கைது செய்ய ஆயத்தமாகி வரும் அதனை தடுக்க மகிந்த பீடாதிபதிகளிடம் உதவி கோரியிருப்பதாகவும் பிரபல எழுத்தாளர் பதிவிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது நடிகர் ஷாருக் கான் இந்த ஆண்டு கொழும்பில் நிகழ்ச்சி ஒன்றை நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது இருப்பினும் இந்த பிரம்மாண்டமான நிகழ்வு குறித்த விவரங்களை ஏற்பாட்டாளர்களினும் வெளியிடவில்லை சமூக ஊடக பதிவுகள் ஏற்கனவே கொழும்பில் அவர் நிகழ்ச்சி நடத்துவதை குறிக்கும் விளம்பர பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதோடு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி குறிந்த நிகழ்வு இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்டில் இலங்கையில் நடத்தப்படும் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்ற விருதின் பிரமாண்ட திறப்பு விழாவிலேயே பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் கலந்து கொள்ள உள்ளார் முன்னதாக ஷாருக் கான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இலங்கையில் நிகழ்ச்சி நடத்தினார் ஷாருக்கான் இசை நிகழ்ச்சியை முடித்து அதே நேரத்தில் அரங்குகளில் விடைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது ஜனாதிபதி அன்றகுமார் திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி புலம்பெயர்ந்து வாழும் விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்களுடன் தொடர்பில் இருக்கின்றார் மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார் கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது மேற்கொண்டார் தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பிருக்கின்றது அதனால் தான் ராணுவ வீரர்களை வீரர்கள் என்று அழைப்பதில் கூட பின்வாகுகின்றனர் இதன் காரணமாக அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாகவும் பேசுகின்றனர் அதன் மூலமாக குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூக மகள்மங்க முயற்சிக்கின்றது இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் ராணுவத்தினருக்காக நிற்கப் போவதில்லை மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவே செயல்படும் பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகின்றது என்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியாக இருந்த போது ஒரு நிலைப்பாட்டையும் ஆட்சிக்கு வந்த பின்னர் வேறு நிலைப்பாட்டையும் அரசாங்கம் பின்பற்றுகின்றது அரசாங்கத்தின் இந்த இரட்டை வெட்கப்பட வேண்டியதாகும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இறக்கக்கூடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விவகாரம் தொடர்பில் கருத்துரைத்த போது அவர் இவ்விடத்தை குறிப்பிட்டுள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தற்போது மீண்டும் பேசப்படுகிறது இந்த விவகாரம் மீட தோண்டப்படுவதன் நோக்கம்தான் என்ன இந்த நாட்டில் போர் நிலவியது பயங்கரவாதம் இருந்தது மக்கள் கொல்லப்பட்டனர் படையினர் கொல்லப்பட்டனர் அழிவுகள் ஏற்பட்டன கடைசியில் படையினர் தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தினர் செம்மணி மனித புதைகுழியில் இருப்பவை யாருடைய சடலங்கள் பூனகிரி மற்றும் ஆணையரவு மோதலின் போது படையினர் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர் சில உடல்களில் கிடைக்கப்பெற்றன எனவே செம்மணியில் மீட்கப்பட்ட மனிதங்கள் ராணுவத்தினுடையது என எம்மாறு கூற முடியும் செம்மணி புதைகுள்ளியை இதற்காக மீண்டும் தோண்டிக் கொண்டிருக்கின்றீர்கள் இந்த விடயத்தை தோண்ட தோண்ட அது யாசகனின் காயங்கள் போல மாறிவிடும் எனவே அரசு தமிழரசில்வாதிகளும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிறந்தி விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது சிறிலிய சவிய கணக்கு தொடர்பாக நடைபெற்று வரும் புதிய விசாரணையின் அடிப்படையில் சிறந்த ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச சமீபத்தில் மல்பத்த மகாநாயகரை சந்தித்தார் அத்தகைய நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமாரை வலியுறுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது எனினும் கடந்த காலங்களில் ஊழல் செய்பவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய நாங்கள் இப்படி ஜனாதிபதி அனுரவிடம் அப்படி சொல்ல முடியும் என அல்பத்த மகாநாயகர் தெரிவித்திருப்பதாகவும் இந்த கோரிக்கையை நிராகரித்திருப்பதாகவும் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது இந்த நிலையில் சந்தியின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த் விக்ரமசிங்கவை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கைது விமான சேவை கொள்வனவு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் பாரிய முறைகேடுகளும் மோசடிகளும் இடம்பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது விக்ரமசிங்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவையின் முன்னாள் தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கது